வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி 22ஆம் நாள் அவல் ஸ்வீட். ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிறேன். அந்த அவலை ஒரு 3 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுறேன். அப்புறமா வெல்லத்தை வந்து கரைச்சிக்கிறேன். அந்த அவலுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து கரைச்சிக்கிறேன். நம்மளுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். திராட்சை ஆட் பண்ணி வறுத்துக்கிறேன். பொட்டுக்கல்ல ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காவையும் போட்டு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் இது எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போது ஆல்ரெடி நான் நல்லா கழுவி வச்சுருந்த அவலை இதில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அவலை அப்படியே வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணி நெய்யில் நல்லா வறுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது கூடவே ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெல்லத்துக்குடியே இந்த அவுள் எல்லாமே சேர்ந்து நல்லா வேக விடுறேன். நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி கிளறி விட்டுக்கிறேன். உப்பு லைட்டாக சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு டைம் ஆக ஆக அப்படியே சுருண்டு வரும். நல்லா பேனில் ஒட்டாத அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த அவல் ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஈவினிங் 6 o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.